யாழ்ப்பாணம் சங்குவேலியை பிறப்பிடமாகவும் நுணாவில், உரும்பிராய் கிழக்கு, Germany Bremen ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Allirani Rasaiah அவர்கள் 20/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்துறை நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், செல்லையா பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராசையா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற பாலமுரளி மற்றும் பாலகிருஷ்ணன் பாலகௌரி ஆகியோரின் அன்பு தாயாரும், விஜயரூபன் காலம் சென்ற ராசலட்சுமி ஆகியோரின் அன்பு மாமியும், பிரசாந்த், நிரோஜினி, அஸ்வினி, பிரசாந்தி, நிஷாந்தினி, நிஷாந்த், ரூபிகா, கௌசிக், கிஷோர் ஆகியோரின் அன்பு பேத்தியும், மாயா, மீனா, அரிசா, அமாரா ஆகியோரின் அன்பு பூட்டியும், காலம் சென்ற மகேஸ்வரி, குலசேகரம், முத்துரதி, சிரோன்மணி மற்றும் அன்னலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற அமிர்தம்மா, வேலாயுதம், சிவசோதி, ராஜேந்திரம் மற்றும் அருள்சோதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.